ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. நாம் விநாயகர் புராணத்திலிருந்து பிருகு முனிவர் கூறிய சோமகாந்தன் சரித்தத்தை பார்க்கலாம். அத்துடன் பிரம்மா வியாசருக்கு உபதேசித்த மிகவும் சக்தி வாய்ந்த விநாயகரின் 16 நாமங்களையும் சொல்லலாம். இதை கேட்பவர், சொல்பவர், படிப்பவர் என அனைவரும் ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல சம்பத்துக்களும் பெற்று அரும் பெரும் வாழ்வு வாழ்வார்கள் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டுள்ளது. நாம பதிவுக்குள்ள போகலாம். விநாயகர் புராணம் பார்கவ புராணம்னு அழைக்கப்படுறது. ஏன் அப்படி? அதுதான் புராணம் பிறந்த கதை. அதை பார்க்கலாம். ஒரு சமயம் மகா தபஸ்வியான சௌனகர் முதலான பல்வேறு முனிவர்கள்லாம் ஒன்று கூடி சத்தியலோகத்துக்கு போய் பிரம்மாவை பார்த்து, நாங்களாம் பூலோக நன்மைக்காக ஒரு புனித யாகத்தை செய்யலாம் உத்தேசம் பண்ணியுள்ளோம், அதற்கு ஏற்றதான ஒரு இடத்தை நீங்க காட்டி அருளணும்னு சொல்லி பணிவோட கேட்கிறா. அதை கேட்டு மகிழ்ந்த பிரம்மா, உங்களுடைய எண்ணம் உயர்வானது, உங்களுடைய விருப்பப்படி வேள்விகளை நடத்த ஒரு ஏற்ற இடத்தை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு தர்பை ஒண்ணு எடுத்து அதை வட்டமா சக்கரம் போல செய்தார். ரிஷிகளே, இதோ இந்த தர்ப சக்கரத்தை நான் உருட்டி விடுறேன், அது எங்க போய் நிற்கிறதோ அந்த இடமே நீங்கள் யாகம் செய்ய ஏற்ற இடம்னு சொன்ன பிரம்மா தர்ப சக்கரத்தை உருட்டி விட்டார். பல இடங்களை கடந்து உருண்டு சென்ற அந்த சக்கரம் ஒரு வனத்தை போய் அடைந்து அங்க நின்றது. நாம் செய்யும் வேள்விக்கு ஏற்ற இடம் இதுவேன்னு உணர்ந்த முனிவர்கள் தாமதம் செய்யாம தாங்கள் யாகத்துக்குண்டான ஏற்பாடுகள்லாம் செய்ய தொடங்கினார். அந்த தர்ப சக்கரம் நின்ற அந்த வனம் நேமிச்ச ஆரண்யம், அதாவது நைமிச்ச ஆரண்யம்னு வழங்கப்படலாயிற்று. நேமினா சக்கரம், ஆரண்யம்னு வனம், அதனால் நைமிச்ச ஆரண்யம்னு வழங்கலாயிற்று. அந்த வனத்துல முனிவர்கள் யாகத்தை தொடங்கின நேரத்துல அங்கு வந்தார் சூதமா முனிவர். இவர் அனைத்து புராணங்களையும் கற்றறிந்தவர். அவரை பார்த்து மற்ற முனிவர்கள்லாம் பணிந்து வணங்கி, எங்களுடைய யாகம் நல்லபடியா நடக்கிறதுக்கு உங்களுடைய ஆசிர்வாதம் அவசியம், அதோட இந்த யாகம் நிறைவடையறதுக்கு 12 ஆண்டுகள் ஆகும், அது வரைக்கும் நீங்க தான் எங்களுக்கு உயர்வான புராணங்கள்ல ஏதானும் ஒன்றை எங்களுக்கு கூற வேண்டும்னு சொல்லி அந்த நேமிச்சாரண்ய ரிஷிகள்லாம் வன ரிஷிகள்லாம் கேட்கிறா. சூத்த முனிவரும் அவர்களை ஆசிர்வதித்து சொல்றார், 18 புராணங்கள், அந்த 18 புராணங்களுக்கு 18 உப புராணங்கள் இருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த 18 உப புராணங்கள்ல உன்னதமானது பார்கவ புராணம். இந்த புராணம் மூலப்பொருளான மூஷிக வாகனனை பற்றி சொல்வதனால இதற்கு விநாயகர் புராணம்ன்ற பெயரும் உண்டு. பிள்ளையாரை பற்றி சொல்லும் இந்த புராணத்துக்கு பார்கவ புராணம்ன்ற பெயர் வந்தது ஏன்னு சொல்லி ஒரு முனிவர் கேட்க, அதற்கு அவர் சொல்றார், முதல்ல பிரம்மா சர்வேஸ்வரனை குறித்து நெடும் காலம் தவம் செய்து இந்த புராணத்தை கேட்டறிந்தார். அதை வேதவியாசருக்கு உபதேசித்தார். வேதவியாசர் தமது சீடரான பிருகுமுனிவருக்கு இந்த புராணத்தை சொன்னார். அரிதான இந்த புராணம் எல்லோருக்கும் பயன் தரும் வகையில லீலா காண்டம், உபாசனா காண்டம்னு ரெண்டாக பிரித்து அதை 250 அத்தியாயங்களாக உட்பிரிவுகளாக்கி 12,000 ஸ்லோகங்களாக உருவாக்கினார் பிருகுமுனிவர். பலருக்கும் பயன்படும்படி விநாயகர் புராணத்தை உருவாக்கிய பிருகுமுனிவரின் பெயரால பார்கவ புராணம்னு அழைக்கப்படுறது விநாயக புராணம். புராணத்தின் முதல் பாகமான உபாசனா காண்டத்துல மூவரும் தேவரும் முனிவரும் யாவரும் முழுமுதற் பொருளான விநாயகரை பூஜித்து பலன் பெற்ற விவரங்கள்லாம் விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது காண்டமான லீலா காண்டத்துல கணபதி புரிந்த லீலைகள்லாம் விவரமா சொல்லப்பட்டிருக்கு. இது சொன்ன சூதமா முனிவர் விநாயகர் புராண கதைகளை விளக்கமா சொல்ல தொடங்குறார். இதுவரை நாம Vinayagar Puranam, பார்கவ புராணம்னு ஏன் அழைக்கப்படுறதுன்ற உரிய கதையை பார்த்தோம். இப்ப சோமகாந்தன் சரித்திரத்துக்கு போலாம். சௌராஷ்டிரா நாட்டுல தேவநகரம்ன்ற ஒரு பட்டணம். அத சோமகாந்தன்ற மன்னன் ஆண்டுன்னு வந்தான். அவனுடைய மனைவி சுதன்மை பக்தியில் பண்பில் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். அவர்களுக்கு ஏமகண்டன்ற ஒரு மகன் பிறந்தான். செங்கோல் தவறாமல் ஆண்டு வந்தான் சோமகாந்தன். இருந்தாலும் அவனுக்கு முன்வினை பயனால ஒரு பெருநோய் பீடித்தது. அதனால மனம் வருந்திய மன்னன் தன்னுடைய மகன் ஏமகண்டனுக்கு மகுடம் சூட்டிவிட்டு வனவாசம் போக முடிவு பண்றான். ஆனா அரசியும் இளவரசனும் இதுக்கு ஒப்புத்துக்கல. ஆனா அரசனும் தன்னுடைய முடிவுல உறுதியாக இருந்தான். ஒரு நல்ல நாள்ல தன்னுடைய மகனை அரசனாக்கி விட்டு காட்டுக்கு போற தயாரானா. அவனோட சேர்ந்து புறப்பட்டாள் அவனுடைய மனைவி சுதன்மையும். காட்டுல அவ தேஜஸ் பொருந்தின ஒரு சிறுவனை பார்த்தா. அவன் பெயர் சிவனன். அவன் பிருகுமுனிவருடைய புதல்வன். பா, உன்னை பார்த்தாலே தேஜஸ் நிறைந்து இருக்கே, நீ யாரு என்னன்னு அரசன் சோமகாந்தன் கேட்கிறான். ஐயா, நான் பிருகுமுனிவருடைய புத்திரன், என்னுடைய தாயார் புலோமை, என்னுடைய பெயர் சிவனன் அப்படின்னு சொன்னவன் சோமகாந்தன்ட்ட நீங்க யாரு, இங்க வரத்துக்குண்டான காரணம் என்னன்னு எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறான். சோமகாந்தனும் தான் இந்த தீராத நோயினால பீடிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறத பத்தி அந்த சிறுவன்கிட்ட சொன்னா. எல்லாவற்றையும் கேட்ட சிறுவன், அரசே, எங்களுடைய ஆசிரமம் பக்கத்துலதான் இருக்கு, நீங்க வந்தா என்னுடைய பெற்றோரை தரிசிக்கலாம், என்னுடைய தந்தை உங்களுடைய பிரச்சனை தீர்றதுக்கு நல்ல வழி சொல்லுவார்னு சொல்றான் சிவனன். மன்னன் மகிழ்ந்தான். மனைவியோட பிருகுமுனிவர் ஆசிரமத்துக்கு சென்றார்கள். சோமகாந்தனை வரவேற்றார் பிருகுமுனிவர். அனைத்தையும் தனது ஞான திருஷ்டி மூலம் உணர்ந்தார். அவனது பிரச்சனைக்கு காரணம் அவனுடைய பூர்வ கர்ம பலனே. அவனுடைய முன்வினை பயனால் அவனை பிடித்திருந்தது ஒரு பிரம்மஹத்தி பூதம் என்பதை உணர்ந்தார். பிருகுமுனிவர் தன்னுடைய தப ஆற்றலால் அந்த பூதத்தினை வெளிவரச் செய்து அதனை அருகிலிருந்த ஒரு அரச மர பொந்துக்குள் செல்ல வைத்தார். அந்த மரத்தையும் பொசுங்க வைத்து அரசனுக்கு தனது கஷ்டமெல்லாம் தீர்ந்தது போல இருந்தது. மறுகணமே அவனது மனதில் மகிழ்ச்சி உண்டானது. முனிவர் சொல்றார், அரசே, உன்னுடைய முன்வினை பயன்லாம் இப்போ முழுவதுமா நீங்கியாச்சு. ஆனா உன்னுடைய உடலை பிடித்திருக்கும் இந்த பிணியானது நீ வேழமுகனை பூஜித்தாலே நீங்கும்னு பிருகுமுனிவர் சொல்றார். ஹே குரு, நீங்க தான் அதுக்கு வழிகாட்ட வேண்டும்னு கேட்கிறான் சோமகாந்தன். சோமகாந்தா, உன்னுடைய இந்த சோகம் தீர்றதுக்கும் சோதனையாய் பீடித்திருக்கு இல்லையா இந்த பிணி, அது நீங்குவதற்கும் பிள்ளையாரை வேதவியாசர் வழிபட்ட ஒரு சம்பவத்தை சொல்றேன் கேளு. அதை கேட்கறதுனாலேயே உனக்கு இந்த வினை பயனால உன்னை பீடித்திருக்கு இல்லையா இந்த வியாதி, தீராத கடும் வியாதி, அது உன்னை விட்டு நீங்குமப்பா. விநாயகர் அருளால் உன்னுடைய விக்னங்கள் யாவும் அகலும்னு சொன்ன பிருகுமுனிவர் அத சோமகாந்தனுக்கு சொல்ல ஆரம்பித்தார். முன்னொரு சமயம் உலகத்துல தெய்வ நம்பிக்கையே குறைந்து அதர்ம செயல்கள்லாம் ரொம்ப அதிகரிக்க தொடங்கியது. வேத நெறிகள்லாம் மறைந்து தீய செயல்களோட ஆதிக்கம் அதிகமாச்சு. அதன் காரணமா பூ உலகமே நரகம் போலானது. இதை பார்த்த பிரம்மாவும் விஷ்ணுவும் பதறி போனார்கள். தவத்தில் இருக்கும் ஈசன் கண் விழித்தால்தான் இது அனைத்தும் சீராகும் என்று உணர்ந்து ஈசனை காண சென்றார்கள். அவர்களை அன்போடு வரவேற்றார் சர்வேஸ்வரன். அனைத்தையும் கேட்டறிந்தார். மகாவிஷ்ணுவே, உங்களுடைய அம்சமான ஒருவரை பூ உலகில் பிறக்கச் செய்து இந்த மறைந்து கிடக்கும் வேத நெறிகளை அவர் மூலம் ஒழுங்குபடுத்தி இந்த உலகில் பரவச் செய்வதே இந்த பூமியின் துயர் நீங்க வழி அப்படின்னு சொன்னார் சர்வேஸ்வரன். அப்படியே ஆகட்டும்னு மகாவிஷ்ணு பராசர முனிவருக்கும் மச்சகந்திக்கும் மகனாக வாதநாராயணராக பிறந்து வளர்ந்து வந்தார். பின் சகலமும் கற்று வேத நெறிகளை ரிக்யஜு சாம அதர்வணம்னு 4 விரிகளாக பகுத்து உலகிற்கு அளித்தார். அதன் காரணமாகவே அவர் வேதவியாசர் என்ற பெயர் பெற்றார். பின் 18 புராணங்களையும் சனத்குமாரர்களிடம் கற்றறிந்து அதை ஸ்லோகங்களாக இயற்ற முயன்றார் வியாசர். ஆனால் அந்த பணியை தொடங்கியது முதல் வியாசருக்கு மனதுல குழப்பமாகவே இருந்து வந்தது. எல்லாமே அறிந்திருந்தும் எதுவுமே தெரியாதது போலவே உணர்ந்தார் வியாசர். கற்றது எதுவுமே நமக்கு நினைவுக்கே வரவே இல்லையேன்னு சொல்லி தவித்தார். அப்போ அவருக்கு உதவ முன் வந்தார் பிரம்மா. வியாசர் விநாயகரை மறந்து போனதுதான் இந்த விக்னங்கள் அனைத்துக்கும் காரணம்னு சொன்ன பிரம்மா அவருக்கு கணபதியின் இந்த 16 திருநாமங்களை சொல்லி பூஜித்தால் விக்னங்கள் நீங்கி முயற்சிகளில் வெற்றி கிட்டும்னு மந்திரங்களை அவருக்கு உபதேசித்தார். அந்த 16 நாமங்களையும் நாம் இப்போ சொல்லலாம். ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கணாதிபதயே நமஹ, ஓம் தூமகேதுவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமஹ என்ற இந்த 16 திருநாமங்களை சொல்லி கணபதியை பூஜித்தால் விக்னங்கள் அனைத்தும் நீங்கி முயற்சிகளில் வெற்றி கிட்டும். இந்த மந்திரங்களை சொன்னாலும் கேட்டாலும் திருமணம், வித்யை, கல்வி, சந்தானம், சௌபாகியம் என எல்லா பேர்களும் சக்கலமும் தேடி வந்து சேரும்னு பிரம்மா கூறினார். அதோடு வரப்போகும் கலியுகத்தில் அதர்மம் தலை தூக்கும் போது ஆனைமுகன் மகோர்கட விநாயகராக அவதரிப்பார் அப்படின்னு சொன்ன பிரம்மா அவருடைய திருவுருவத்தை பத்தி விவரித்தார். கலியுகத்துல கணநாதன் 2 திருக்கரங்களோடு ஒரு கரத்தில் வாளும் மறு கரத்துல தாமரையும் தாங்கி குதிரை மீது பல்வேறு ஆயுதங்களுடன் படைவீரர் பலர் சூழ வர அவதரித்து அதர்மத்தை அழித்து நிலைநாட்டுவார்னு சொன்ன பிரம்மா வியாசர் வேண்டியதற்கிணங்க பிள்ளையாரின் பெருமைகளையும் சிலவற்றை சொல்ல தொடங்கினார். மும்மூர்த்திகளான எங்களை படைத்தவரும் மூல முதல்வரும் விநாயகரே என்றாலும் ஒரு சமயம் பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் பாலகனாக பிறந்து அவர்களை வழிபட்டார் என்றும் ஒரு புராணத்தில் சொல்லப்படுறது. மற்றொரு சமயம் பார்வதியின் முகத்திலிருந்து விநாயகர் தோன்றினார் என்றும், வேறொரு சமயத்துல பார்வதி தேவியை பிள்ளையாரை வணங்கினாள் என்றும் புராணம் உண்டு. ஒவ்வொரு யுகத்தின் போது நடந்த இவை எல்லாமே அனைத்தும் உண்மைகளேன்னு பிரம்மா சொல்றார். எந்த காலத்திலும் சரி, கணபதியை வணங்குபவர் கஷ்டங்கள் யாவும் நீங்க பெறுவர். நீயும் அவரையே வேண்டி உன்னுடைய பணியை தொடங்குன்னு கூறி மறைந்தார் பிரம்மா. நாமும் எந்த காரியத்தையும் தொடங்கும் போது முழு முதல் விநாயகரை வணங்கியே தொடங்குவோம். பிரம்மா சொன்னதை கேட்ட வியாசர் விநாயகரது ஏகாட்சர மந்திரத்தை உச்சரித்தபடியே 12 ஆண்டுகள் தவம் இயற்றினார். அவரது தவத்துக்கு இறங்கினார் விநாயகர். அவர் முன் காட்சி தந்தார். விநாயகரை பணிந்தார் வியாசர். அவரிடம் வரம் பெற்று புராணங்கள் அனைத்தையும் இயற்றி முடித்தார். தனக்கு நம்பிக்கை தந்து உதவிய தும்பிக்கையானுக்கும் விக்கிரகம் அமைத்து அவரையும் வழிபட்டார். இந்த கதையை சோமகாந்தனுக்கு பிருகுமுனிவர் சொல்லி முடித்ததும் இதை கேட்டதன் பலனா சோமகாந்தனுடைய உடல் புத்தொளி தோன்றியது. பின் தானும் நம்பிக்கையோடு தும்பிக்கையானை துதித்தான். அவனது நோயும் நீங்க பெற்றான். நைமிச்சாரண்ய வனத்துல உள்ள முனிவர்களுக்கு விநாயக புராணத்தின் இந்த கதையை சொன்ன சூதமா முனிவர், முனிவர்களே, இந்த சோமகாந்தனின் இந்த கதையை கேட்பவர், சொல்பவர், படிப்பவர் யாவருமே சந்தான சௌபாகியத்துடன் அனைத்து கலைஞானமும் பெற்று சர்வ சம்பத்துகளும் பெற்று ஆரோக்கியமாக அரும்பெரும் வாழ்வு வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி முடித்தார். இன்னொரு முறை நாம் விநாயகரின் ஷோடச நாமம் 16 விசேஷ நாமங்களை சொல்லலாம். ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கணாதிபதயே நமஹ, ஓம் தூமகேதுவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமஹ. அனைவரும் விநாயகப் பெருமானின் இந்த 16 திருநாமங்களை சொல்லி விக்னங்கள் நீங்க பெறுவோம். வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.